இன்றைக்கி நான் thakkali chutney பண்ண போகிறேன். இது வந்து யூஸ்வலாக தக்காளி சட்னினா ரெட் சில்லிஸ்லாம் போட்டு கார்லிக் போட்டு பண்ணுவாங்க. அப்படி இல்லாமல் எங்கள் அம்மா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. நான் அதுதான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். 5 தக்காளி, ஒரு ஆனியனு, காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகா போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் இஞ்சி ஒரு துண்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள். ரொம்ப சிம்பிளான சட்னி, ஈஸியாக பண்ணலாம். அதுவும் இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாக வேறு இருக்கும். பேன் சூடாயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுறலாம். அதோட டொமேட்டோ முழுசாக அப்படியே போட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஆனியன், அப்புறம் அந்த பெருங்காயத்தூள் போட்டுடலாம். இஞ்சி இப்போ போடக்கூடாது, நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்படியே கிரைண்ட் பண்ணும்போது தான் அது போடணும். இது நல்லா குக் ஆகணும் டொமேட்டோ. தக்காளி வந்து கட் பண்ணி ரோஸ்ட் பண்ணால் ஃபுல்லாக நல்லா குக் ஆயிடும். அது வந்து இந்த டேஸ்ட் வராது. இந்த மாதிரி நம்ம முழுசாக போட்டு வதக்கும் போது வெளியில் இருக்கிறது நல்லா குக் ஆகிடும், உள்ளே வந்து குக் ஆகாமல் அப்படியே இருக்கும். அதுதான் அந்த தக்காளி சட்னிக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். ஸோ முழுசாக போட்டு இந்த மாதிரி தான் நம்ம வதக்கணும் இந்த சட்னிக்கு. இந்த ஸ்கின் எல்லாம் இந்த மாதிரி பீல் ஆகிட்டு இந்த மாதிரி வரும். கொஞ்சம் அப்படியே மேலே மட்டும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் ஒரு 5 to 6 minutes நான் வந்து இதை வந்து வதக்கியிருக்கேன். இப்போ அந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வதக்கின தக்காளியை மிக்சியில் போட போகிறேன். இப்போ ஜிஞ்சர் இதில் ஆட் பண்ணிடலாம், கட் பண்ணி. அதோட சால்ட்டு. இப்போ நான் சட்னி கிரைண்ட் பண்ணிட்டேன். இதோட கடுகு, உளுத்தம் பருப்பு தாளித்து போட்டுடலாம். Tasty tomato chutney with ghee roast ready ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.